Nagapattinam வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடப்பு ஆண்டிற்கான வருவாய் தீர்வாய கணக்குகள் முடிவு செய்யும் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை வருவாய் கோட்டாட்சியர் அரங்கநாதன் தலைமையில் நடைபெற்ற முதல் நாள் ஜமாபந்தி நிகழ்ச்சியில் திருக்கண்ணபுரம் பிர்காவிற்கு உட்பட்ட புத்தகரம், மாதிரிமங்கலம், கயத்தூர் உள்ளிட்ட பத்து வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நேரடியாக மனுக்களை அளித்தனர். இதில் வீட்டுமனை பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, வருவாய்த்துறை சான்றுகள் கேட்டு கோட்டாட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். மனுக்கள் மீது உடனடியாக வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் தீர்வு எட்டப்பட்டது. வரும் முப்பதாம் தேதி வரை எண்பத்தி மூன்று வருவாய் கிராமங்களுக்கான வருவாய் கணக்கு தீர்வு முகாம் நடைபெற உள்ளது.
என்ஓசி தானே? சரி, ஓகே. என்ஓசி கொடுக்க சொல்லுங்கம்மா. ஓகே, வாங்கிக்கோங்க.
கொடுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. இந்த தம்பி பாருங்க.
பாட்டிமா இங்க பாருங்கம்மா.
அப்படியே இருங்க. ஆ.
ரெண்டு மூணு நாளாக இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து
இருங்க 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 அம்மா, ஒரு நிமிஷம் சார், என்ன பிரச்சனை கேளுங்க. சொல்லுங்கம்மா.
ரெண்டு மூணு நாளாக கொடுத்து கொடுத்து அவன் வரவே இல்லை இன்னும்.
நீங்க என்ன ஊரு?
எனக்கு கருப்பூர் என் வீட்டில் என் வீட்லேயே தான் இருக்கேன்.
இங்க யார் வீட்டுல இருக்கீங்க? அப்புறம் என்ன வரல உங்களுக்கு?
இந்த மாதிரி மனு கொடுத்ததுக்கு பட்டா மாற்றி கொடுக்கவே இல்லை.
பட்டா மாத்தி கொடுக்கணுமா?
ஆமாம்,
அந்த கணக்கெடு பாருங்க. யாரு இங்க கருப்பூர்
கருப்பூர் சார்.
அதான் வேற பக்கத்துல எங்கேயா கொடுத்தா போறீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்றேன். போயிட்டு இருங்க பாப்போம். வேற ஏதாவது வந்தா கொடுக்க சொல்றேன்.
சரி வாங்க, பார்க்க வந்து வியூ பார்ப்பாங்க.
இன்னும் ரெண்டு பேர் எடுத்துட்டோம்னா நாங்கள் எங்களுக்கு இதாகிடும். வீடியோ ஒரு ஒன்றரை
ஆர்பி விளையாட்டு
அது காசெல்லாம் விடாதீங்க. இது வேற தேவையில்ல. ஓஎம்பி, உங்களுக்கு எத்தனை வயசு? ஆ? உங்களுக்கு என்ன வீடு? வீடு என்ன வீடு? என்ன வீடு கட்டிட்டு இருக்கீங்க? பையன் வீடா? உங்க பையன் என்ன செய்யறாரு? வீடு கட்டிட்டு.